திருமகள் தேடி வந்தாள்- பகுதி 5. உளுந்தூர்பேட்டை காவல் நிலையம் முன்பு ராஜாங்கத்தின் கார் வந்து நிற்க, அதிலிருந்து ராஜாங்கம் அவரது மகன் ஜீவனும் உள்ளே சென்றார்கள். ராஜாங்கம் ஜீவன் இருவரும் மாணிக்கம் இனிப்பு கடையிலிருந்து காரை ஆஸ்பத்திரி நோக்கி பைபாஸ் ரோட்டில் செலுத்தும் வழியில் உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து இன்ஸ்பெக்டர் அழைப்பதாக ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனில் இன்ஸ்பெக்டர் அழைத்த விதம்தான் ஆஸ்பத்திரி நோக்கி செல்லாமல் கார் காவல் நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. ராஜாங்கத்தின் மகன் ஜீவன் அப்பாவை பார்த்து, அப்பா என்னாச்சுப்பா, ஃபோனில் யார்? ஏதோ இன்ஸ்பெக்டர் ஃபோன் அடிக்கிறாரு, என்னன்னு தான் போய் பார்த்துட்டு வருவோமே. ராஜாங்கம் சற்றும் சலனப்படாமல் அமைதியாக கூறினார். அதே சமயம் மாணிக்கம் இனிப்பு கடையிலிருந்து ராஜாங்கம் மற்றும் ஜீவன் விசாரித்து சென்ற உடனே தனது முதலாளி சிவக்குமாருக்கு ஃபோனில் தொடர்பு கொண்டான் கேஷியர் தினேஷ். சிவக்குமாரின் ஃபோன் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளதாக ரெக்கார்டர் குரல் கேட்க 2 நிமிடம் விட்டு மறுபடியும் கால் செய்தான். மறுபடியும் சிவக்குமாரின் ஃபோன் கேஷியர் தினேஷுக்கு ரீச் ஆகாமல் போக ஒருவித பதட்டத்துடன் கடையில் இருப்பவர்களிடம் சொல்லிவிட்டு பைக்கை எடுத்துக்கொண்டு ஹெல்மெட் அணிந்து ராஜாங்கம் ஜீவன் ஆட்கள் முதலாளியை பார்ப்பதற்கு முன்பு தான் அங்கு சென்றுவிட வேண்டும் என்ற அவசரத்தில் மிக வேகமாக பைக்கை செலுத்தினான் தினேஷ். உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் ராஜாங்கம் மற்றும் ஜீவன் உள்ளே நுழைய, ஐயா வாங்க என்று இன்ஸ்பெக்டர் ராஜ்மோகன் வரவேற்றார். இன்ஸ்பெக்டருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு அருகே இருந்த சேரை இழுத்து போட்டு அமர்ந்தார் ராஜாங்கம். அருகில் ஜீவன் நின்று கொண்டிருந்தான். தம்பி யாரு, நம்ம பையனா? இன்ஸ்பெக்டர் கேட்டார். ஆமாம் சார், குவைத்தில் பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். நான் தான் சம்பாதிச்சது போதுண்டா என்று இந்தியாவுக்கு வர வச்சிட்டேன். சார், கல்யாணம்னு சொன்னீங்களே. ஆமாம் ஆமாம், இவனுக்கு தான். வேறு ஒரு அவசர காரியமாக போயிட்டு இருந்தோம், நீங்கள் ஃபோன் பண்ணதால் இப்படியே வந்துட்டேன். அப்போது வேறு ஒரு கார் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் வந்து நின்றது. அதிலிருந்து வெள்ளையும் சொல்லையுமாக 4-5 பேர் ஸ்டேஷன் வாசலில் காரில் வந்து இறங்கினர். அங்கே ராஜாங்கத்தின் காரை பார்த்த அதிலிருந்த ஒருவன், பார்ட்டி வந்தாச்சு போல இருக்கே, ஐயா ஆள் உள்ளதான் இருக்கார். வந்தவர் கூட வந்த இளைஞர்களிடம், டேய், நான் பேசும்போது தேவையில்லாமல் யாரும் குறுக்க பேசக்கூடாது, சரியா? இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம், தேவையில்லாமல் அடிதடின்னு இறங்கிட்டா அப்புறம் நட்டம் நமக்கு தான், நட்டம் நமக்கு தான், என்ன புரியுதா என்று அருகிலிருந்த ஒருவனிடம் கேட்க அவன், புரியுதுப்பா, எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க, நான் எதுவும் பேசலை, நீங்களே எல்லாம் பேசுங்க என்று சொன்னதும், நீங்கள் எல்லோரும் வெளியில் இருங்கப்பா, டேய், நானும் இவனை மட்டும் ஸ்டேஷன் உள்ளே போகிறோம். சரிங்கய்யா என்று வந்திருந்த இளைஞர்கள் வெளியில் காத்திருக்க பெரியவரும் கூட வந்த இளைஞனும் உள்ளே சென்றனர். ஸ்டேஷனுக்குள்ளே வந்தனர். வந்தவர் இன்ஸ்பெக்டருக்கு வணக்கம் சொல்ல இன்ஸ்பெக்டர் பதிலுக்கு வணக்கம் சொல்லி எதிரே அமரச் சொன்னார். ஏற்கனவே அங்கே அமர்ந்திருந்த ராஜாங்கமும் ஜீவனும் வந்தவர்களை பார்த்தனர். இவன் எதுக்கு இங்கே வந்தான்? ஓ, இவன் ஏற்பாடு தானே நம்மளை ஸ்டேஷனுக்கு வர சொன்னது. ராஜாங்கம் நொடியில் புரிந்து கொண்டார். ஜீவனும் வந்தவர்களை பார்த்தான். பிரச்சனையை ஒருவாறு புரிந்து கொண்டான். இன்ஸ்பெக்டர் பேச ஆரம்பித்தார். ஐயா நல்ல சிவன், நீங்கள் சொன்ன மாதிரியே ராஜாங்க ஐயாவை வர சொல்லிட்டேன். உங்களுக்குள்ள பிரச்சனை வேண்டாம். இது இடப்பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியல. வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்குங்க, அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். இப்போது நல்ல சிவம் பேச ஆரம்பித்தார். சார், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். இது இட பிரச்சனை மட்டும் இல்லை, எனக்கு தன்மான பிரச்சனையும் கூட. இன்றைக்கி இவர் அந்த இடத்த வாங்கினது, அதில் கடையை கட்டி விடுறது அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. அது என் பாட்டம் பூட்டம் காலத்திலிருந்து நாங்கள் பராமரிச்சுட்டு வர நிலம் சார். எங்கள் அக்காவுக்கு என் பையன் இந்த இருக்கானே என்று அருகில் இருந்த தனது மகன் கண்ணனை காட்டி, அவள் பொண்ணை இந்த பயலுக்கு கட்டித்தரலன்ற ஒரே கோபத்துக்காக தோ இவருக்கு இந்த இடத்தை கொடுத்துட்டான். ஆனால் இன்னும் என் கையெழுத்து வேணும், என் தம்பி ஒருத்தர் இருக்கான் அவன் கையெழுத்து வேணும், அது இல்லாமல் என் மாமன் என் அக்கா புருஷன் அந்த ஆள் கையெழுத்து வேணும். இது எதுவுமே இல்லாமல் அட்வான்ஸ் மட்டும் ஒரு 10 லட்ச ரூபாயை வாங்கிட்டு இவர் பாட்டுக்கு அஸ்திவாரத்தை எடுத்து கடையை கட்ட ஆரம்பிச்சிட்டார். இந்த மாதத்துக்குள்ளே இவர் கடை கட்டுறதை நிறுத்தணும். அப்படி மீறி கட்டுனா நான் மேற்கொண்டு ஸ்டே ஆர்டர் வாங்கிடுவேன். அப்புறம் இவரும் நானும் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்ருக்கணும். அதுக்கு தான் சிம்பிளாக நானே ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு வந்திருக்கேன். டே கண்ணா, அதை குட்றா. கண்ணன் கொண்டு வந்த கம்ப்ளைண்ட் அங்கிருக்கும் ரைட்டரிடம் கொடுத்து, ரைட்டர் சார், ரைட்டர் சார், கம்ப்ளைண்ட்டில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சரி பண்ணி ஃபைல் பண்ணிக்கங்க. என்கிட்ட இன்னொரு காப்பி இருக்குது என்ற நல்ல சிவம் படபடவென்று பேசி கொண்டிருக்க ராஜாங்கம் அமைதி இழந்தவராக சட்டென எழுந்தார். தனது பையன் ஜீவனிடம், தம்பி வாப்பா போகலாம், நம்ம எங்கே பார்த்துக்கணுமோ அங்கே பார்த்துக்கலாம் என்று கிளம்ப முயல இன்ஸ்பெக்டர், ராஜாங்கையா பதட்டப்படாதீங்க, பேசி தீர்த்துக்குவோம், உட்காருங்க. எதுக்கியா இவர் சொல்கிற மாதிரி தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்ருக்கீங்க? ஏதாவது 10-5 கொடுக்காதுன்னா கொடுத்து கேஸை முடிச்சிக்கிங்க. இப்போது நல்ல சிவம் டென்ஷன் ஆனார். சார், 10-5 கொடுத்து எதை முடிச்சிக்க சொல்கிறீங்க? அதெல்லாம் சரிப்பட்டு வராது சார். எவ்வளவு பணம் அட்வான்ஸ் வாங்கினாரோ அதை நான் இவருக்கு கொடுத்துட்றேன்.
வாங்கிட்டு இது வரைக்கும் கட்டடம் கட்டுறதுக்கு எவ்வளவு செலவானுச்சுன்னு சொல்ல சொல்லுங்கள். அதையும் சேர்த்தே கொடுத்துட்றேன், வாங்கிட்டு போக சொல்லுங்கள். சார், இது எங்கள் வீட்டு பிரச்சனை சார். எனக்கு எங்கள் அக்காவுக்குமான பிரச்சனை, அதை நாங்களே சரி பண்ணிக்கிறோம். எங்கள் பிரச்சனையை சொல்கிறதுக்காக எங்கள் அக்கா இவர்கிட்ட வந்தால் இவர் வந்து நைஸாக பேசி இடத்த வாங்கிட்டார். இல்லை சார், எங்கள் அக்காவையும் கூட்டிகிட்டு வரேன், ஸ்டேஷனில் வச்சு ஒரு முடிவு பண்ணிக்குவோம் என்று பேசிக்கொண்டு இருக்கும்போது ராஜாங்கம் தனது மகன் ஜீவனை அழைத்து கொண்டு விருட்டென அங்கிருந்து கிளம்பிவிட்டார். நல்ல சிவம் இன்ஸ்பெக்டர் சார், பார்த்தீங்கல்ல, இவர் மேலே தப்பு இல்லைன்னா எதுக்கு இப்படி அவசரப்பட்டு எந்திரிச்சு போகணும்? நாம் தான் பேசிகிட்டு இருக்கோம்ல சார். இந்த பிரச்சனையை ஒரு வாரம் ஆற போடுங்க. ராஜாங்கம் தன் பையனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கார். விழுப்புரம் ஸ்டேஷன் ரோட்டில் பாண்டிச்சேரி போகிற வழியில், அதான் சார் பாலத்துக்கு முன்னால் லெஃப்ட் சைடு மாணிக்க இனிப்பு கடை இருக்குல்ல? ஆமாம் சார், அந்த கடையில் ரொம்ப வருஷமாக சொக்கலிங்கம்னு ஒருத்தர் மேனேஜராக வேலை பார்த்துட்டு இருந்தார். ஆமாம் சார், சொக்கலிங்கத்தை எனக்கே நல்லா தெரியுமே என்று இன்ஸ்பெக்டர் எனக்கு கூற, நல்லதாக போச்சு. அவர் பொண்ணை தான் சார் இந்த பயலுக்கு, அதான் சார் ராஜாங்கத்து பையனுக்கு பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் சார், எனக்கு சொக்கலிங்கத்தையும் நல்லா தெரியும். அவர் மாமா இருந்தார் மாணிக்கம் பெருமாள், அவர் தான் சார் அந்த கடையோட உண்மையான ஓனரு. அவரையும் எனக்கு நல்லா தெரியும் சார். அவர், நான், நம்ம தேவநாதன், அதான் சார் திருச்சி ரோட்டில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுருக்காரு அவர், நாங்கள்லாம் பழைய ஆளுங்க சார். இந்த ராஜாங்கம் நேற்று பணத்தை பார்த்த ஆள் சார், புது பணக்காரன். தப்பு தப்பாக ஏதாவது செஞ்சிட்டு இருப்பான் போல் இருக்கு. ஏதோ பிள்ளைய பாரின் அனுப்பி படிக்க வச்சு நாலு காசு பார்த்துட்டா தலையில் கொம்பு முளைச்சிருமா இந்த ஆளுக்கு? சார், அப்போ நாங்கள் வர்றோம், பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, இடம் எனக்கு வந்தாகணும் என்று கையில் இருந்த பணக்கவரை இன்ஸ்பெக்டர் டேபிளில் வைத்துவிட்டு, தம்பி வாப்பா என்று மகனை அழைத்து கொண்டு வெளியே வந்தார் நல்ல சிவம். ராஜாங்கம் கார் மறுபடியும் பைபாஸ் பிடித்து வெளியேறும்போது, டேய் விடு வண்டியை, அப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிடலாம்ப்பா என்று ஜீவன் கூற, ஏய் வேண்டாம்டா, காரியம் தடங்கலாகுது, நாளை போகலாம். இல்லைப்பா ஹாஸ்பிட்டல் தானே போகிறோம், போய் வேணியை பார்த்துட்டு போகலாமே. சரி, முதல்ல அங்கே நிலவரம் என்னென்னு சொக்கலிங்கத்துக்கு நான் ஒரு ஃபோனை போடுறேன். அப்பா, அவரே நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லலை, நீங்கள் ஏன் அவசரப்பட்டு ஏன் அவர்கிட்ட நீங்கள் பேசலான்னு நினைக்கிறீங்க? டேய் பரவாயில்லடா, இப்போ நீ ஹாஸ்பிட்டல் போனாலும் கூட அவர் இருப்பார்ல, அப்புறம் எப்படி வந்தோன்னு சொல்லுவேன். சும்மா சம்பிரதாயத்துக்கு ஒரு ஃபோனை போட்டு விசாரிப்போம் இரு என்று ராஜாங்கம் சொக்கலிங்கத்துக்கு ஃபோன் செய்ய, மறுமுனையில் ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் நிர்மலாவுடன் அமர்ந்திருந்த சொக்கலிங்கம் ராஜாங்கம் லைனில் வருவதை நிர்மலாவிடம் ஃபோனை காட்டினார். என்ன சொல்றது என்று சொக்கலிங்கம் தனது மனைவியிடம் செய்கையால் கேட்க, சாதாரண வயிற்று வலி தான், ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சின்னு சொல்லுங்கள், ஏதாவது உளறி கொட்டாதீங்க.
நிர்மலா கணவனிடம் எச்சரிக்க, அதை காதில் வாங்கி கொண்டு சொக்கலிங்கம் ஃபோனை எடுத்தார். சம்மந்தி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி. நம்ம பாப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கிறதா சொன்னாங்களே, அதான் கேள்விப்பட்டேன். அதை வந்து பார்த்துட்டு போகலாம்னு கிளம்பி வந்துட்டு இருக்கோம். சம்மந்தி, நீங்கள் பயப்படுற அளவுக்கு இங்கெல்லாம் பாப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, சாதாரண ஃபுட் பாய்சன் தான். வெளியில் ஏதோ சாப்பிட்ருப்பா போல இருக்குது, வயிற்றுக்கு ஒத்துக்கலை, ஒரே வாமிட், அதான் அட்மிட் பண்ணியிருக்கோம் என்று சாதுரியமாக மனைவி சொல்லி கொடுத்ததை சற்று எமோஷனலாக பில்டப் செய்து சம்மந்தியிடம் பேசினார். அவ்வளோதானா, நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன் சம்மந்தி. சரி இருக்கட்டும், சரி ஏதோ ஒன்று, எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்கள், நான் வந்து பாப்பா பார்த்துட்டு வந்துடுறேன். தம்பியும் கூட தான் வந்திருக்கான். இப்போ வர வேணாம் சம்மந்தி, நீங்கள் வந்தீங்கன்னா என்னை நிர்மலாவையும் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு போக முடியும். ஏன்னா விசிட்டிங் ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை வேற வர்றாருன்னு சொன்னீங்க இல்லையா, காலையில் வாங்க, ரெண்டு பேருமே நேர்லேயே பார்த்துடலாம். நாளைக்கு அநேகமாக டிஸ்சார்ஜ் வேறு இருக்கும்னு சொல்கிறாங்க என்று சொக்கலிங்கம் சொல்ல, அப்படியா, அப்போ ரொம்ப நல்லதாக போச்சு, நாளைக்கு வீட்லேயே வந்து பார்த்துக்கலாம். சரி வச்சிட்றேன் சம்பந்தி. டேய் ஜீவன், நாளை பார்த்துக்கலாம்டா என்று ராஜாங்கம் மகனிடம் தீர்மானமாய் கூற, ஜீவன் தனக்குள் எழுந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அருகில் இருந்த முருகனை பார்த்தான். முருகன் மெதுவான குரலில் ஜீவனிடம், நான் என்னென்ன பண்ண முடியும்? உங்கள் அப்பா கூட வராமல் இருந்திருந்தால் இப்போ நாம் ரெண்டு பேரும் தனியாக இருந்திருந்தோம்னா எப்போவோ போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம். நீங்கள் தான் தேவையில்லாமல் அப்பாவுக்கு ஃபோனை போட்டுட்டீங்க. சரி விடுறா, எங்கே போயிட போகிறான், காலையில் பார்த்துக்கலாம். ஜீவன் முருகனுக்கு சமாதானம் சொன்னது போல் தனக்குத்தானே ஒரு சமாதானத்தை சொல்லிக்கொண்டான். ஆஸ்பத்திரி வளாகத்தில் மாணிக்கம் இனிப்பு கடையின் கேஷியர் தினேஷ் சிவக்குமாரிடம் கடையில் நடந்தவற்றை சொல்லிக் கொண்டிருந்தான். சிவக்குமார் சொக்கலிங்கத்திடம் வந்து, என்ன மாமா இது, கடையில் யாரெல்லாமோ வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க? எனக்கு ஒன்றும் தெரியாது சிவா, நானும் இங்கே தானே உன் கூட தானே இருக்கேன். இல்லை மாமா, இந்த ராஜாங்கம் அவர் பையனோட வந்து நம்ம கடையில் வந்து மிரட்டிட்டு போயிருக்கார். ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கார். இப்போ அநேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துட்டுருப்பார்னு நினைக்கிறேன். இல்லை சிவா, இப்போ அவர் தான் ஃபோனில் வந்தார், அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேணாம் நான் சொல்லிட்டேன். ஏன் மாமா, அவர் அவர் மருமகளை பார்க்க வர்றாரு, நீங்கள் ஏன் அவரை வர வேணான்னு சொல்கிறீங்க? சிவகுமார் சொக்கலிங்கத்திடம் கூற, சொக்கலிங்கம் தடுமாறியபடி அங்கிருந்து நிர்மலாவை பார்க்க, நிர்மலா, தம்பி அவர் எதுக்கு கடைக்கிட்ட போய் சத்தம் போட்டுட்டு வர்றாரு? இல்லை சிவா, நீ என் பொண்ணை பார்க்க வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தையிலிருந்தே ஒன்றா வளர்ந்தவங்க. உங்களுக்குள்ளே அப்படி ஒரு அன்பு இருக்குது. அவளும் நீயும் எப்படி பழகுனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏதோ விதிவசத்தில் ஆனந்தின்னு ஒருத்தி உள்ளே வந்து உன்னை குழப்பி விட்டுட்டா. பரவாயில்ல விடு தம்பி, ராஜாங்கம் இல்லைப்பா, வேற யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் என்று நிர்மலா ஒரே போடாக போட சொக்கலிங்கம் அதிர்ச்சி அடைந்தபடியே மனைவியை பார்த்தார். மனைவி தன்னுடைய திட்டத்தை அப்படியே அப்பட்டமாக வெளியே சொல்வாள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. அங்கே வந்திருந்த கேஷியர் தினேஷ் பெரிய அதிர்ச்சியில் கடை முதலாளி சிவகுமாரையும் பழைய மேனேஜர் சொக்கலிங்கத்தையும் அவரது மனைவி நிர்மலாவையும் பார்த்தான். அவனது மனதில் கடையில் வந்து ராஜாங்கமும் அவரது மகன் ஜீவனும் வந்து திட்டியது சரிதான் போலிருக்கிறது என்பது போல் தோன்றியது. உடனே அங்கிருந்து மூவரிடமும் சொல்லிவிட்டு விடைபெற்று கொண்டான். ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளியே வந்த கேஷியர் தினேஷ் ஃபோனை எடுத்தான். மறுமுனையில் ஆனந்தி ஃபோனை எடுத்தவள், ஹலோ சொல்லுடா, எப்படி இருக்க என்றதும் கேஷியர் தினேஷ் சொல்ல சொல்ல ஆனந்தி முகம் கலவரமடைந்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி 6.